இங்க ஒரு கட்சி தலைவர் எலெக்ஷன்ல மக்களுக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கிறதுக்காக அவனோட பணத்தை எல்லாம் ஒரு ஷாப்பிங் மால்ல பதுக்கி வைக்கிறான். ஒரு நாள் முகமூடி போட்ட கும்பலோ அந்த ஷாப்பிங் மாலுக்குள்ள நுழைஞ்சி அந்த பணத்தெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்க. இப்ப அந்த மினிஸ்டரோ அவனோட ஆளுங்களை வச்சு அந்த பணத்தை தேட ஆரம்பிக்கிறான். அதுல இருக்கிற ஒருத்தவன் அந்த பணத்தை யார் திருடிட்டு போனாங்கிறத கண்டுபிடிச்சிடுறான். அதுக்கப்புறமா தான் தெரிய வருது அந்த பணத்தை திருடினது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல 66 பேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மினிஸ்டரோ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களை வீடு கட்டி தரதா சொல்லி ஏமாத்தி அவங்களோட இடத்தையும் பணத்தையும் புடுங்கிட்டு அந்த காசை வச்சு எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சிருப்பான். இப்ப அவனை பழிவாங்க நினைச்ச அந்த மக்கள் ஒரு பிளான் பண்ணி அவன்கிட்ட வேலைக்கு சேர்ந்து அவன் அந்த பணத்தை எங்க பதுக்கி வச்சிருக்கான்னு கண்டுபிடிச்சி அவனுக்கே தெரியாம அதை திருடி பங்கு பிரிச்சுக்கிறாங்க. இப்ப இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட இவன் அந்த மக்களுக்கு உதவி பண்ண நினைச்சு அந்த மினிஸ்டரோட சிஸ்டத்தை ஹேக் பண்ணிடுறான். அதுல அந்த மினிஸ்டரோட வீடியோவும் அவன் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களோட வீடியோ எல்லாம் இருக்கு. இப்ப அந்த வீடியோ வச்சு அந்த மினிஸ்டரை மிரட்டி இந்த மக்களுக்கு அவன் வீடு கட்டி கொடுக்க வைக்கிறான்.